ஹாய்ப்பா, அனைவருக்கும் வணக்கம். அம்மாவின் இன்றைய சமையல் அவசர சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சொரக்காய் குழம்பு வைக்கலான் இருக்கேன். சிம்பிளாக சொரக்காய் குழம்பு. கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு ஒரு பல்லாரி, ஒரு தக்காளி அறுத்து வச்சுருக்கிறேன். பிஞ்சு சொரக்காமா, தோலெல்லாம் முத்தவே இல்லை. அப்படி கிள்ளனோம்னா அப்படி பொதக்குன்னு போகுது. சின்ன சொரக்காய் பிஞ்சாக இருக்குது, தோல் சீவ வேண்டியதில்லை. பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு காய் குட்டியாக இருந்தது, அதனால் ஒரு குழம்புக்கு சரியாக இருக்குது. இதே மிச்சமாயிரும். ஒரு வடை சட்டியை வச்சுக்கலாம்ப்பா, எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த குழம்பு நல்லா உடம்பு நல்லா வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கெலாம் நல்லது. சுரக்காய் குழம்பெல்லாம் அதிகம் சேர்த்திக்கலாம். வாரத்தில் 2 நாள் 3 நாள் அதிகமாக சேர்த்திக்கிட்டால் உடம்புக்கு நல்லது. இது முள்ளங்கி சுரக்காய் எல்லாமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் அதிகமாக எடுத்துக்குவேன். எண்ணெய் காஞ்சிருச்சுப்பா, கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை ஈரமாக இருக்கிறனால சட சட சடன்னு மேலே தெரிச்சிருச்சு. கழுவி வச்சுருந்தேன்னா காயாமல். வெங்காயம் போட்டுக்கலாம்ப்பா. வெங்காயம் நல்லா வணக்கி விட்ருங்க. இப்போ ரொம்ப பொன்னிறமாக வேண்டியதெல்லாம் இல்லை, ஓரளவுக்கு வணங்கினா போதும். ஏன்னா நம்ம மறுபடியும் குழம்பு கொதிக்க வைத்து தானே போகிறோம். ஒரு முக்கால் வாசி வெந்தால் கூட போதும். ஒன்றும் இப்போ ரொம்ப பொன்னிறமாக வறுக்கணுங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை. சின்ன வெங்காயம் இருந்தாலும் போட்டுக்கலாம்ப்பா. சின்ன வெங்காயம் எது வேணாலும், சின்ன வெங்காயம் இதை விட டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம், சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நம்மளோட சாய்ஸ் தான் இது. சின்ன வெங்காயம் தான் அதிகமாக நான் போடுவேன். இன்றைக்கி சின்ன வெங்காயம் இல்லாதனால பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். ஒன்றும் எதுவுமே ஒன்றும் பிரச்சனை இல்லை, எது வேணாலும் போட்டுக்கலாம், நம்மளோட சாய்ஸ் தான். சின்ன வெங்காயம் இருந்தாலும் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் நல்லா வணங்கிருச்சுப்பா. ஒரு தக்காளி அறுந்து போட்டுக்கலாம். ஒரே தக்காளி, பெரிய தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வணங்கணுன்னு என்ன பண்ணணும், அந்த காயெல்லாம் நல்லா அலசி வச்சுருக்கோம்ல சுரக்காய், எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டால் கருவேப்பிலை போட்டோம், வெங்காயம் தக்காளி போட்டு வணக்கி விட்டுட்ருக்குறோம். அடுத்து வந்து சுரக்காய் போட்டுக்கலாம்ப்பா. நம்ம ஒவ்வொரு குட்டி சுரக்காய் தான், அதனால் ஃபுல்லாக போட்டாச்சு. நான் சுரக்காயாக போட்டு சாப்பிட்டுக்கலாம். குழம்பை விட சுரக்காய் தான் அதிகமாக இருக்கும். கிரேவியாட்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சிக்கன் கிரேவியாட்டம் இருக்கும் குழம்பு. சுரக்காய் போட்டு நல்லா வணக்கி விடுங்க. தக்காளி வெங்காயம் எல்லாம் கலக்கிற மாதிரி நல்லா வணக்கி விடுங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள்ப்பா. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு நம்ம குழம்புக்கு தேவையான அளவு ஒரு நிதானமாக உப்பு போட்டுக்கலாம்.
எல்லா காய், தக்காளி, வெங்காயம் எல்லாம் ஒன்றா சேர்கிற மாதிரி வணக்கி விட்டுக்கலாம்ப்பா. போ பால்கார் வந்துட்டார், அவருக்கு ஒரு சவுண்டு வேறு. நல்லா வணங்கிருச்சுங்களா? அதுக்கப்புறம் நம்ம வந்து வீட்டு மிளகாத்தூள், வீட்டில் மிளகாத்தூள் என்ன இருக்கோ, நம்ம அரைச்சதாக இருந்தாலும் சரி கடையில் வாங்கினதாலும் சரி 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம்ப்பா. பெரிய ஸ்பூனில் 1.5 ஸ்பூன் போடணும். நான் வந்து ஆச்சி குழம்பு மசாலா தூள் போட்டிருக்கேன்ப்பா. குழம்பு தூளுக்கெல்லாம் எல்லாமே அதான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து அந்த டேஸ்ட் பிடிச்சிருக்கு, அதனால் நான் அதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நமக்கு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம்ப்பா. நமக்கு வந்து கிரேவியாட்டம் வேணுமா, நம்ம என்ன டிஷ்ஷுக்கு நம்ம சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணுறோமோ அந்தளவுக்கு அதை நம்ம கிரேவியாகவும் வச்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணியாட்டம் வச்சோம்னா தோசையாட்ட, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு காய் வேக வரதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் சீரகம், 3 முந்திரி. முந்திரி ஆப்ஷனல் தாப்பா, இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். கசகசா இருந்தாலும் போட்டுக்கலாம் முந்திரிக்கு பொதுவாக. அதை நைஸாக அரைச்சிக்கலாம்ப்பா. குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே குழம்பு கொதிச்சிருச்சு பாருங்களேன், நல்லாயிருக்கு குழம்பு. நல்லா காய் வெந்துருச்சு. நல்லா அமுக்கி பார்த்த காய் ஒரு காய் எடுத்து நீங்கள் ஆற வச்சு வாயில் போட்டு பாருங்கள், நரிசு நரிசுன்னு இல்லாமல் இருக்கும். ஏன்னா இது 10 நிமிஷத்துலேயே வெந்துருச்சு. சின்ன காய் தான் உங்களுக்கு, அதனால் சீக்கிரம் வெந்துருச்சு. அது தேங்காய் அரைச்ச தேங்காயை அதில் ஊற்றிக்கலாம்ப்பா. கொஞ்சம் ஜாரை கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப கெட்டியாக தான் இருக்குது. நம்ம ஒரு சின்ன டம்ளரில் அரை டம்ளர், ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றிக்கலாம். நல்லா முந்திரி போட்டிருக்கிறதுனால மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் கொதிச்சுன்னா கெட்டி தான் ஆகும். உங்களுக்கு பார்க்குறக்கு என்ன குழம்பு மாதிரி தெரியுது பாருங்களேன். எனக்கு பார்க்குறக்கு சிக்கன் குழம்பு மாதிரி இருக்குது. நல்லா கலக்கி விட்டுக்கிட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சா போதும்ப்பா. ரொம்ப நேரம் வேண்டாம். காய் வெந்துருச்சு. தேங்காய் ஊற்றி அந்த பச்சை வாடை போகிறக்காக வேண்டி ஒரு 2 நிமிஷம் மீறினா 3 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா போதும். இந்த குழம்பு வைக்கிறதுக்கு மொத்தத்திலே உங்களுக்கு ஒரு 13 நிமிஷம் தான் ஆகும். இந்த பக்கம் தக்காளி ரசம் வைக்கலான்னு சொல்லிட்டு வேக வச்சுருக்கேன் பாருங்களேன். ஒரு 4-5 தக்காளி கழுவிட்டு அறுத்து சுடுதண்ணியில் வேக வச்சுருக்கிறேன். அதை நல்லா கடைஞ்சி சீரகம், மிளகு, ரசப்பொடியெல்லாம் போட்டு ரசம் வச்சுருவேனுங்க. குழம்பு பாருங்களேன் கொதிச்சிருச்சு. கொத்தமல்லி தழை போட்டு இறக்கலாம்ப்பா. காலையில் டிஃபனுக்கு வந்து நான் கோதுமை மாவு கரைச்சி வச்சுருக்கேன். கோதுமை மாவு கரைச்சி வச்சுருந்தேன் தோசைக்கு. அதுக்கு என்ன பண்ணலான்னா, ஒரு கேரட் இருந்துச்சு, அது வேஸ்ட்டாக போகக்கூடாதுங்கிறக்காக வேண்டி நான் என்ன பண்ணேன், வெங்காயம், பச்சை மிளகா, ஒரு கேரட் போட்டு இந்த பக்கம் வணக்கி விட்டுட்ருக்கிறேன். இது காலையில் தோசைக்கு நல்லா இருக்கும்ப்பா. ஆவி தண்ணி வர்றதுனால கேமரா வந்து கரெக்டாக கிளியரன்ஸாக தெரியலை. கேரட்டு, வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டு அந்த கோதுமை தோசை அடை தோசையாட்டம் ஊற்றினா நல்லா இருக்கும்னு வெங்காய சட்னி அரைச்சிருக்கேன். அதுக்கு சூப்பராக இருக்கும். வெங்காயம், தக்காளி, மிளகாத்தூள், பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு வெங்காய சட்னி அரைச்சிருக்கேன். அது வந்து கோதுமை தோசைக்கு எப்போவுமே வெங்காய தோசை காம்பினேஷன் நல்லாயிருக்கும். பாருங்களேன், ஸ்டார் தோசை ஊற்றிருக்கேன். மத்தியானத்துக்கு சாப்பாடு வச்சுட்டேன்ப்பா. குழம்பு ரெடி ஆயிடுச்சா? பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? சிக்கன் குழம்பு மாதிரி தெரியுது பாருங்களேன். சொரக்காய் குழம்பு சூப்பராக இருக்கும். ஒரு நாளைக்கு செஞ்சு பார்த்துட்டு அம்மாவுக்கு கமெண்ட் பண்ணுவீங்க பாருங்கள், அம்மா நல்லா இருந்துன்னு. தக்காளி ரசம்ப்பா வச்சுட்டேன். சின்னதாக ஒரு 2-3 அப்பளம் எடுத்து நாலாக மூணாக உடச்சி தாளித்து வச்சாச்சு. பாருங்களேன், அப்பளத்தை உடச்சி உடச்சி தான் பொரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவீங்க. எண்ணெய் கம்மியாக செலவாகும், மிச்சமாக பண்ணிகிட்ருக்கேன் நான். வாங்க சாப்பிடலாம். அம்மாவோட சமையல் சாப்பிட்ணுங்கிறவங்களாம் வாங்க. அம்மாவோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கப்பா, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொருத்தர் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து அம்மாவோட பொங்கல் சேலை, கவர்மெண்ட் கொடுத்த சேலை நல்லா இருக்கான்னு அதுக்கும் சொல்லுங்கள். நல்லா இருக்கா? பாய். அனைவருக்கும் இரவு வணக்கம். இன்றைய பொழுது இனிதே முடிந்தது. அனைவருக்கும் வணக்கம். அம்மாவோட சேலை நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க போகிற போக்கில். பாய்மா.